சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை யோசிச்சு பாருங்க. அப்போதும் உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா எனக்கு கிடைக்கிற உளவுத்துறை தகவல் படி இந்த அமைப்போடு இப்படியே போனா கூட்டணி நம்மளால ஜெயிக்க முடியாது, சசிகலா தினகரனை சேர்த்துக்கோன்னு சொன்னபோது இல்லை இல்லை என்கிட்டே உளவுத்துறை இருக்கு, அப்போ ஒரு முதலமைச்சர் edappadi நூற்றம்பது இடங்கள்ல நான் ஜெயிப்போம், ஜெயிச்சுட்டு வர்றேன் உங்ககிட்டன்னு சொல்லி OPSஐ மீறி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக மேல் தலைமை பொறுப்பில் இருக்கிற OPSஐ மீறி இவர் முடிவெடுத்து அதை ஏற்க மறுத்தார். கடைசியில தேர்தல் முடிவுகள் தினகரன் வாங்கி இருபத்தி குறைப்பா இருபத்தி மூணு தொகுதியில வாங்கிய வாக்குகள் திமுகவின் வெற்றிக்கு உதவியது edappadiயின் பிடிவாதத்தால். எல்லாரும் சொல்லுவாங்க தினகரன் திமுகவின் பி டீம்.
ம்.
நான் தேர்தலில் போட்டியிடாமல் கூட இருக்க தயார்னு அறிவிச்சவர் தினகரன். பொதுக்கூட்டத்துல, தாம்பரம் பொதுக்கூட்டத்துல அறிவிக்கிறார். அந்த டைம்ல ஜனவரியில எம்ஜிஆர் பிறந்த தின கூட்டம் ஜனவரி பதினேழு தாம்பரத்துல நடக்குது கூட்டம். அதுல என்ன சொல்றார், நான் என்ன நினைச்சுதான் பயப்படுறாருன்னா edappadi இந்த தேர்தலையும் நான் போட்டியில்லைங்கிறார். சரி, எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு நான் கேட்கிறேன்னு குக்கர் சின்னத்துல கொடுன்னா கூட பயப்படுவார், ரெட்டலையிலேயே கொடுங்கன்னு சொல்றார். குருமூர்த்தி கிட்ட சொல்லி அனுப்புறார். குருமூர்த்தி அந்த பொது மேடையிலையும் சொல்றார். இவ்வளவே ஏற்காம அவர் காட்டிய பிடிவாதம் தான் இருபத்தொன்னு தேர்தல் தோல்விக்கு காரணமாச்சு. ஆட்சியை இழந்தார். அறுபத்தாறு இடம் ஜெயிக்கவில்லையான்னாங்க. இருந்த ஆட்சியை பறி கொடுத்தீங்கிறது தான் முதல் பாயிண்ட். அறுபத்தாறுல ஜெயிச்சிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட் தான்.